ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவிலே முதன்மையான நிறுவனங்களில் ஒன்று கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் NLC. இங்கே வந்து வேலைவாய்ப்பு ஆட்கள் எடுக்கிறாங்க. என்னென்ன பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பதவிக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாவலர், ஏர்போர்ட் இயக்குனர், அந்த காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். விண்ணப்பங்கள் வந்து டிசம்பர் 22 முதல் தொடங்கப்பட்டது. இந்த பதவிகளுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு காவலர் பதவிக்கு வந்து 1/12/2025 தேதியின்படி பொது பிரிவில் 43 வயது வரையும், பொது பிரிவில் பொருளாதாரத்தின் பின்தங்கியவர்களுக்கு 43 வயது வரையும், OBC பிரிவினருக்கு 46 வயது வரையும், ST பிரிவினருக்கு 43 வயது வரையும் இருக்கலாம். ஏர்போர்ட் இயக்குனர் பதவிக்கு அதிகப்படியாக 62 வயது வரை இருக்கலாம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாதுகாப்பு காவலர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இந்திய இராணுவத்தின் தரைப்படை, கடற்படை அல்லது விமானப்படையில் குறைந்தபட்சம் 15 ஆண்டுகள் பணியாற்றியிருக்க வேண்டும். மாவட்ட சைனிக் நல வாரியத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக பேச தெரிந்திருக்க வேண்டும். இராணுவத்தின் இசைக்குழு கருவிகள் வாசிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏர்போர்ட் இயக்குனர் பதவிக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, கணிதம், இயற்பியல் ஆகிய பாடங்களை ஒரு பாடமாக கொண்டு முழு நேரம் அல்லது பகுதி நேரம் படிப்பை முடித்திருக்க வேண்டும். மேலும் விமான போக்குவரத்து துறையில் 10 ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். அதில் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் ஏர்போர்ட் ஆப்ரேஷன் டிராஃபிக் ஆகியவற்றில் பணியாற்றி இருக்க வேண்டும். தேர்வாகும் பாதுகாப்பு காவலர் நபர்களுக்கு 20,000 முதல் 81,000 வரை சம்பளம் வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னா, நெய்வேலி NLC இந்தியா நிறுவனத்தில் உள்ள பாதுகாப்பு காவலர் பணிக்கு விண்ணப்பிக்கும் நபர்களில் அசல் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு எழுத்து தேர்வு மற்றும் உடற்தகுதி தேர்வு அனுமதிக்கப்படுவார்கள். எழுத்து தேர்வு மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். பொது விழிப்புணர்வு, நுண்ணறிவு, லாஜிக்கல் ரீசனிங் ஆகியவற்றின் அடிப்படையில் கேள்விகள் அமையும். விண்ணப்ப கட்டணமாக எவ்வளோ செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு காவலர் பதவிக்கு ரூபாய் 236 மற்றும் ஏர்போர்ட் இயக்குனர் பதவிக்கு 854 ரூபாய் செலுத்த வேண்டும். முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் 354 ரூபாய் செலுத்தினால் போதும். பாதுகாப்பு காவலர் பதவிக்கு கேள்வி என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு, நுண்ணறிவு, லாஜிக்கல் ரீசனிங், இது முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த அடிப்படையிலையும் ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள் வழங்கப்படும். நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. தேர்வு மொத்தம் 120 நிமிடங்களுக்கு ஆங்கிலத்தில் மட்டும் நடைபெறும். இதில் தேர்வாகும் நபர்கள் உடற்தகுதிக்கு தேர்வாவார்கள். இத்தேர்வு மொத்தம் 30 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். இராணுவ சேவைக்கு 20 மதிப்பெண்கள் வழங்கப்படும். எழுத்து தேர்வுக்கு 70%, சேவை மதிப்பெண்கள் 15% மற்றும் உடற்தகுதிக்கு வந்து 15% என்று கணக்கிடப்படும்.